Thaiveedu, June 2023.
நூல் மதிப்புரை. நூல் அஸீஸும் தமிழும். நூலாசிரியர் ஏ.எம். நஹியா. எழுதி வாசிப்பவர் அஹமத் பிஸ்தாமி. இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றில் தவிர்க்க முடியாத முப்பெரும் முன்னோடி ஆளுமைகளாக MCC Thilebbai, AMA Azeez, TP Jaya ஆகியோர் தமிழுடன், தமிழ் மொழியின் வளர்ச்சியுடன், அதற்கு காத்திரமான பங்களிப்பு செய்தவர்களுடன் பேசப்பட வேண்டியவர்கள் எனலாம். ஈழத்தில் தமிழின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட இஸ்லாமிய பின்புலம் கொண்ட முன்னோடி ஆளுமையாக அசீஸ் அவர்களை அடையாளம் காட்டுவதாக நூல் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பின்புலத்தில்தான் அசீஸ் வகுத்துச் சென்ற பாதையில் அவர்களுக்கு சகல வகையிலும் நெருக்கமாக இருந்து செயற்படுபவரும் அசீஸ் அவர்களது ஆளுமையால் ஆகர்ஷிக்கப்பட்டவருமான நூலாசிரியர் நஹியா தன் ஆஸ்தான குரு குறித்தும் அவரது தமிழ் மொழி குறித்த நிலைப்பாடுகள் குறித்தும் இந்நூலில் சுவாரஸ்யமான புது விடயங்களை ஆதாரங்கள் சான்றுகள் சகிதம் எம்முடன் அலசுகிறார். அசீஸ் அவர்களுக்கும் தமிழுக்கும் இடையில் உள்ள ஆத்மார்த்த உறவுகள், தொடர்புகள், அவரது தமிழ் பற்றும் புலமையும் தமிழ் பணி, அரபு தமிழில் அவரது ஈடுபாடு போன்ற பரப்புகளில் நூல் பேசுகிறது. அசீஸ் அவர்களது மொழிக் கொள்கை தேசிய ஒற்றுமை, இன ஐக்கியம், சௌஜன்யம், சகவாழ்வு, சமாதான உணர்வு போன்ற பரந்த தளத்தில் அமைகிறது. குறிப்பாக 6ஆம் அத்தியாயம் தமிழ் மொழி ஞானம் எனும் தலைப்பில் அசீஸ் அவர்களது ஆழ்ந்த தமிழ் புலமையை எடுத்தியம்புவதை காணலாம். நூலின் 10ஆம் அத்தியாயம் முஸ்லிம் ஐக்கியம் எனும் தலைப்பில் ஜாஹிராவில் தமிழ் பணி பற்றி ஆராய்கிறது. ஜாஹிராவின் தமிழ் பாரம்பரியம் எனும் தலைப்பில் பேராசிரியர் காவண்ணா சிவத்தம்பியும் தனியான ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். அதில் கொழும்பு ஜாஹிராவும் அதன் தமிழ் பணிகளும் ஆய்வுகளுக்கு உட்பட வேண்டியவை என்கிறார். நூலின் இறுதி 3 அத்தியாயங்களும் அசீஸ் அவர்களின் தமிழ் பங்களிப்பை விளக்குவதாக உள்ளன. கிழக்கின் நிந்தவூரை சேர்ந்த ஏ.எம். நஹியா மிகச்சிறந்த கல்விமான், ஆய்வாளர். அசீஸ் அதிபராயிருந்த ஜாஹிராவில் நஹியாவும் பின்னாட்களில் அதிபர் பதவியில் பணியாற்றியுள்ளார். சிறந்த எழுத்தாளர், சிந்தனையாளர், பன்முக ஆளுமை. அசீஸ் பற்றியதும் அவரது மொழி சிந்தனை பற்றியதுமான அருமையான முதலாவதும் முதன்மையானதுமான ஆய்வு நூலாக இந்நூல் அமைகிறது.
அசீஸ் அவர்களது பன்முக ஆளுமை குறித்தும் பணிகள் பங்களிப்புகள் குறித்தும் அதிகமாக பேசியவரும் எழுதியவருமாக நஹியாவை குறிப்பிடலாம். அந்த வகையில் நோக்கின் மேற்படி நூல் அசீஸ் அவர்களது மொழிக் கொள்கை குறித்த ஆழ அகலங்களை விபரிக்கும் ஆக்கபூர்வமான அர்த்தமுள்ள அலசலாக உள்ளதை வாசகர்கள் காணலாம். உரைநடையின் போது அசீஸ் அவர்களது பலவீனங்களையும் நஹியா பெருமனங்கொண்டு வெளிப்படையாக சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தமிழ் இலக்கிய வரலாற்றில் தமிழுக்கு குறிப்பிடத்தக்க வரலாற்று பணியை ஆற்றிய மகத்தான ஆளுமையாக கருதத்தக்க ஒருவராக அசீஸை அடையாளப்படுத்தும் வரலாற்று நூல்தான் இது. ஒரு வகையில் ஆய்வு அறங்களை பின்பற்றிய ஆழமான விமர்சன நூலாகவும் வரலாற்று நூலாகவும் அஸீஸும் தமிழும் நூல் உள்ளது. அசீஸ் அவர்களது இந்த இமாலய பணியை சாதனையை தமிழ் பேசும் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். தனது சமய சித்தாந்த நிலைப்பாடுகள், அரசியல் நிலைப்பாடுகள் என்பதற்கு அப்பால் அவரது தமிழ் மீதான அளவு கடந்த அலாதியான பற்றை பறைசாற்றுவதாக இந்நூல் ஆக்கப்பட்டுள்ளது. தமிழின் தொன்மையும் தனித்துவம் நிறைந்த தன்மையும் பண்டை தமிழ் இலக்கியங்களில் விரவியும் பரவியும் கிடப்பதை காண முடியும். கிரேக்க லத்தீன் மொழிகளின் பண்டைய இலக்கியங்களை செவ்விலக்கியங்கள் என்றும் அம்மொழிகளை செம்மொழிகள் என்றும் அழைத்த ஐரோப்பியர்கள் சீன, சமஸ்கிருத, பாரசீக, அராபிய இலக்கியங்களையும் அப்படியே கருதினர். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வெளிவந்த பண்டை தமிழ் இலக்கியங்களை கிரேக்க, லத்தீன், சமஸ்கிருத இலக்கியங்களுக்கு சமமான நிலையில் வைத்து நோக்கலாயினர். இந்த வகையில் 20ஆம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் தமிழை செம்மொழியாக கொண்டனர் ஐரோப்பிய ஆய்வாளர்கள். இது தமிழுக்கு அவர்கள் செய்த மிக பிழையான மதிப்பீடும் அளவீடும் தான். தொல்காப்பியம், திருக்குறள் போன்ற தரமான உயிர் வாழும் இலக்கிய படைப்புகளை தந்த மொழியை மிகச் சரியாக எடை போட அவர்கள் தவறிவிட்டனர். ஆனாலும் தமிழ் அதைவிடவும் காலத்தால் முந்தியது. தரணியில் தலை நிமிர்ந்து வாழ்ந்த மொழி தமிழ். தலைமுறை தலைமுறையாக பேசப்பட்ட மொழி தமிழ். தமிழின் தொன்மையை சிந்துவெளி நாகரிக வரலாற்றுடனும் அகழ்வாராய்ச்சியுடனும் இணைத்து நோக்கும் போது அதன் பழைமை இன்னும் உறுதியாகும். உலக அளவில் புகழ்ந்து பேசப்படும் நிலையிலுள்ள கிரேக்கம், இலத்தீன் ஆகிய செம்மொழிகள் போலன்றி தொன்று தொட்டு இன்று வரை சிதைவின்றி பயன்படும் மொழியாகிய தமிழை அதன் தனித்துவ வரலாற்றை சிதைக்க 13ஆம் நூற்றாண்டுகளிலேயே முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் காலாகாலமாக தமிழுக்கு எதிரான கைங்கரியங்கள் முடக்கி விடப்பட்ட போது மனோன்மணியம் சுந்தரனார், மறை மலையடிகளார் போன்ற அன்றைய தமிழ் வித்துவான்கள், தமிழ் பண்டிதர்கள் மூலம் முறியடிக்கப்பட்டன. அவர்கள் ஆற்றிய அரும் பணிகள் மூலம்தான் தமிழ் அதன் தனித்துவத்தையும் வீரியத்தையும் இன்று வரை தக்க வைத்துள்ளது. அந்த வரிசையில் ஈழத்தின் தமிழுக்கு அருந்தொண்டாற்றியவர்தான் அறிஞர் AMA Azeez அவர்கள். உலகமயமாக்கலின் நேரடி தாக்கம்தான் பொருளியல் பண்பாடுகள் கலாசாரங்கள் நிர்மூலமாக்கப்படுவதும் சுரண்டப்படுவதும். இந்த வகையறாக்களுள் மொழியின் சிதைவும் அதன் மீதான அத்துமீறலும் ஊடுருவலும் இன்று அதிதீவிரமாக நிகழ்ந்து வருகின்றன. இந்த நூலும் தமிழை காதல் கொள்வதோடு அதனை பேசுவதை பெருமையாக கருதும் நிலையை அதனை கட்டி காப்பதன் அவசியத்தினை உணர்த்துவதாக உள்ளது. எனவே அசீஸ் அவர்கள் தமிழை தரமாக பேசவும் அதனை உயிர் வாழ வைக்கவும் வளப்படுத்தவும் தமிழுணர்வை வளர்க்கவும் அயராது உழைத்துள்ளார். தொன்மை தமிழின் அருமை பெருமைகளை கட்டி காக்க பாடுபட்டுள்ளார். சங்க இலக்கியங்களை அச்சிட்டு வெளியிட அரும்பாடுபட்ட சி.வை. தாமோதரம் பிள்ளையின் ஆளுமைக்கு நிகராக விபுலானந்த அடிகளாரின் அடிச்சுவட்டில் நின்று தமிழை காக்க உழைத்த அசீஸ் அவர்களது காத்திரமான பங்கை தமிழ் பேசும் உலகு மறக்கவோ கிடப்பில் போடவோ முடியாது. காலப்பழைமையால் வைரம் பாய்ந்தது, நாகரீகத்தின் நாற்றங்காலது, எம்மொழிக்கும் அது ஈடு இணை அற்றது. செம்மொழி உலகச் சிந்தனைக்கெல்லாம் ஊற்றாய் துளங்கும் உண்மையின் பைஞ்சுனை என தமிழின் அருமை பெருமைகளை கவியாய் வடித்தார் பாவேந்தர். தமிழ் தரமான மொழி. தமிழை முதல் மொழியாக தாய் மொழியாக கொண்டவர்கள் கூட அதன் தரத்தை அறியத் தவறி தத்தமது அடுத்த தலைமுறைக்கு தமிழை இரண்டாம் மொழியாக கருதி வாழும் நிலையில் தமிழுக்கு தொண்டாற்றி தமிழின் தரத்தை உயர்த்தி தரணியிலே தமிழ் பேசுவதை தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான தூணாக ஆக்கிய மாபெரும் தமிழன்பன் தமிழ் அபிமானி அசீஸ் குறித்து அலசுவதாக நூல் உள்ளது. இது முழுக்க முழுக்க தமிழின் தனித்துவத்திற்கு AMA Azeez அவர்கள் ஆற்றிய மகத்தான பணிகள் குறித்த தொகுப்பு நூல். தமிழ் தரணியில் உயிர் வாழும் தனித்துவமான மொழி, ஆண்டாண்டு காலம் பழைமை வாய்ந்த செம்மொழி. தமிழை தன் தாய்மொழியாக முதல் மொழியாக கொண்டு அதனை இன்பத் தமிழாக அன்பு தமிழ் என சிலாகித்து கூறி அதன் தனித்துவத்துக்கும் தன்னடையாளத்துக்கும் தன்னாலான அனைத்தையும் செய்து வாழ்ந்த ஒருவர் குறித்த ஆய்வு ரீதியான அருமையான நூல் எனலாம். பிரயாண இலக்கியத்துறையில் அசீஸ் அவர்களுக்கு இணை அவரே தான் என்று பேராசிரியர் கைலாசபதி குறிப்பிடுகிறார். அசீஸ் அவர்களின் கிழக்காப்பிரிக்க பயணம், இலங்கையில் இஸ்லாம், மிஸ்ரின் வசியம் போன்ற நூல்களில் இதனை காணலாம். பேராசிரியர் மானா மூனா உவைஸ் கூறுவது போல தமிழ் பணி என்பது தமிழை கொண்டு தான் வாழ்வதல்ல, தமிழை புகழ்ந்து பேசுவதும் அல்ல, தமிழ் வாழ தமிழ் பேசும் இனம் வாழ தன்னாலானவற்றை செய்வதே அந்த வழி நின்று தமிழுக்கு தொண்டாற்றி அதன் நாமத்தை உயர்த்திவிட்ட பணிகள் குறித்தே நூல் அலசுகிறது. பின்னிணைப்புகள் தவிர்த்து கிட்டத்தட்ட 22 தலைப்புகளில் அறிஞர் அசீஸ் தமிழுக்கு ஆற்றிய தனித்துவமான தன்னிகரற்ற தரமான பங்களிப்புகள் பலதையும் நஹியா இங்கு சுட்டி காட்டுகிறார். அசீஸ் அவர்களை அவர் வாழ்ந்த சூழல் தான் உருவாக்கியது. தனது இறுதி மூச்சை இழுத்து விடும் வரை தமிழுடனே வாழ்ந்தார். தமிழுக்காக குரல் கொடுத்தார். ஈழத்தின் தமிழ் மொழி வரலாற்றில் ஆறுமுக நாவலர், விபுலானந்த அடிகளார் போன்றோரின் அடிச்சுவடுகளில் சென்று தமிழை வளர்த்தார், கட்டி காத்தார். Muslim contribution to Tamil literature எனும் மானா மூனா உவைஸ் அவர்களது முதுமானி பட்டத்துக்கான ஆய்வை மேற்கொள்ள அவரை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தியவர் அசீஸ் தான் என்கிறார் அவரே. அசீஸ் குறித்து எழுதப்பட்டுள்ள இதுவரை யாரும் ஆழமாக கால் வைக்காத கை வைக்காத ஒரு பரப்பு குறித்து மிகவும் விறுவிறுப்பான முறையில் அசீஸ் அவர்களின் மொழி சிந்தனைகளையும் பணிகளையும் ஆய்வு ரீதியாக துல்லியமான ஆதாரங்களுடன் அலசுகிறார் நஹியா. அசீஸ் அவர்களின் தாய்மொழி, கல்வி மொழி போன்றவற்றை தெளிவாக நிறுவும் நஹியா முஸ்லிம்களின் தாய்மொழியும் தமிழ்தான் என்பதை நிறுவுகிறார். சிங்களம் மட்டும் சட்டத்தை அசீஸ் மிகவும் கடுமையாகவும் தீவிரமாகவும் எதிர்த்து தமிழுக்கும் தனித்துவம் உண்டு என்பதை துணிந்து முன்வைத்துள்ளார். நூலாசிரியர் நஹியா ஒரு தமிழ் அபிமானி. தமிழை தனது பட்டப்பாடமாக கற்றவர், பயின்றவர். பேராசிரியர்களான வீணா செல்வநாயகம், ஆனா சதாசிவம், கானா கைலாசபதி, போனா பூலோகசிங்கம், கலாநிதி திருமதி தியாகராசா போன்றோரிடம் தமிழை கற்றவர். இந்நூலை முழுமையாக நிதானமாக வாசித்து முடிக்கும் ஒரு வாசகன் நிச்சயம் நூலின் கதாநாயகன் அசீஸை ஒரு முஸ்லிம் தமிழ் அறிஞராக நிச்சயம் கண்டுகொள்வார். ஆக மொத்தத்தில் தமிழுக்கும் அசீஸுக்கும் உள்ள உறவையும், முஸ்லிம்களுக்கும் தமிழுக்கும் உள்ள உறவையும், தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இருக்க வேண்டிய உறவையும் இந்நூல் பேசுகிறது. ஈழத்தில் தமிழின் வரலாறாகவும் இந்நூலை நோக்கலாம். மொத்தத்தில் 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் 5ஆம், 6ஆம், 7ஆம் தசாப்தங்களில் ஈழத்தில் தோன்றிய இஸ்லாமிய பின்புலம் கொண்ட தமிழ் ஆளுமையாக AMA Azeez அவர்களை குறிப்பிடலாம். தமிழ் உணர்வை மீளவும் புது ஒளி பாய்ச்சி கிளறிவிடும் கனங்காத்திரமான நூலை தந்த நூலாசிரியர் நஹியா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்தும்.